நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். 2024 இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 118 அப்படின்னு சொல்லக்கூடிய 118 நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த 2024 ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 4 பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 2 பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4 பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாகி போயிருந்தால் கூட தனக்கு சுபத்துவத்தை கூட்டுவாரா அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். கன்னிராசி நேயர்களே, குரு வக்கர பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதால் புதிய முயற்சியை தவிர்ப்பது, பொருளாதாரத்தை அபிவிருத்தி பண்ணுறேன் என்று சொல்லி சொத்து வத்துக்களை வைத்து அடமானம் வாங்குவது, இதுகெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை கூட்டிவிடும்.
கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் புது தொழிலை தவிர்ப்பது, கடன் வாங்குவதை தவிர்ப்பது, உழைப்பையும் தெய்வ பலத்தையும் கூட்டிக் கொள்வது, உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது, உடன் கொடுப்பவர்களுடன் விட்டு கொடுத்து போவது, பங்காளி தோஷம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நன்மை பயக்கும். உங்களுடைய இரண்டாவது பிள்ளையினால் மனக்கசப்பு, மன சஞ்சலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வயிறு சார்ந்த பகுதிகளுக்கு மேல் பாதிக்கக்கூடிய தன்மை கிரக நிலையில் இருப்பதால் என்னுடைய பதிவில் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். பிரதானமாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சிலருக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் டிசீஸ் ஏற்படுவதற்கும், ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்டது அல்லது உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளோ சிறு கட்டிகளோ ஏற்படுவதற்கோ அதிகமான வாய்ப்புகள் இருப்பதால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் சுய மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வதும், உங்களுடைய தெய்வத்துக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் அதை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நேரம் என்பதை நினைவில் கொள்க. உற்றார் பெற்றார் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு மனம் விட்டு பேசுவதும், பகை உணர்ச்சியை பார்த்து கொள்ளாமல் அதை வளர்ந்து கொள்ளாமல் இருப்பது நன்மை பயக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு தேவை என்றால் ஒருத்தரை பயன்படுத்திவிட்டும் தேவையில்லை என்றால் கருவேப்பிலை போல் தூக்கி எறிவதை தயவு செய்து இனிமையால் விட்டுவிடுங்கள். தங்களுக்கு ஏற்படக்கூடிய சாபம் தங்கள் குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளையை பாதிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இந்த மாதத்திலிருந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி முடிக்க நடைமுறையில் இருப்பதால் தோஷம் வேறு சாபம் வேறு, சாபத்தை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது நன்மை பயக்கும். கன்னிக்கு ராசிநாதன் புதனாக இருக்கும் பட்சத்தில் சில கிரகங்கள் சாதகமற்ற தன்மையில் இருப்பதால் மருந்து மாத்திரைகள் உபயோகப்படுத்தும் பொழுதும் பயண காலங்களிலும் எக்ஸ்லேட்டர் மற்றும் ஓடுற ட்ரெயின் இதில் ஏறுவதை இதெல்லாம் தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் தங்களுடைய தான தர்மங்களுடைய அளவை கூட்டிக் கொள்வதும் தெய்வ அனுகூலங்களை கூட்டிக் கொள்வதும் முடியுமான அளவு அதிகால பிரம்ம முகூர்த்தத்தில் யோகா தியானம் பண்ணுவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விகிதத்தில் குறை ஒன்றுமில்லை என்றாலும் கூட ஒத்த தலைவலி வருவதற்கு, ஏதாவது நோட்ஸு முக்கியமான புக்கு தொலைந்து போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் எதிலும் கூடுதல் கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வியாபார நிலையில் செழிப்ப நிலையை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட மண்ணு பொன்னாகக்கூடிய காலகட்டத்தில் விரைய செலவு செய்து கொண்டிருக்கிறோமே என்று புலம்பிக் கொண்டு இருந்தாலும் கூட புது ரகங்களை யூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் இப்போது அல்ல. குருவும் சனியும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் என்னதான் அரசாங்கம் உத்தரவு கொடுத்தாலும் புது ரக நெல்லோ புது யூரியாவோ பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு ஏமாற்றத்தை தடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு சுமாரான காலகட்டமாக இருப்பதால், அதிலையும் குறிப்பாக நவம்பர் மாதத்துக்கு மேல் படிப்படியாக முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய இருப்பதால் மேலதிகாரிகளிடம் பேசும் பொழுது எச்சரிக்கையாகவும் வேலை நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துவதும் தங்கள் வேலை நேரத்தில் வெளியில் செல்லாமல் இருப்பதும், அதுபோக தேவையில்லாத பேச்சு தேவையில்லாத கோபத்தை குறைத்து கொள்வது பின்னாடி உயர் ரக பதவிக்கு வரும் பொழுது தங்களுக்கு இலக்கை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை நினைவில் கூர்ந்து மௌனம் காணுக, வெற்றி பெறுக. கன்னிராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு தொழில்துறை சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகுவே பிரம்மாண்டம் என்று சொன்னாலும் ராசிதானனையும் சில கிரகங்களையும் கணக்கில் எடுக்கும் பொழுது கைக்கு வந்தது வாய்க்கு கிட்டாத தன்மையாக ஓடிக்கொண்டிருக்கிறதே என்று தன்னை வருத்தி கொள்ளாமல் சற்று பொறுமையாக இருங்கள். பிறர் மதத்தார் மூலியமாக உங்களை அறிமுகப்படுத்தி மிகப்பெரிய தொழிலில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய அமைப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பெருமை தேவையில்லை, பொறுமை முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பெருமையை நோக்கி செல்வது தவறு என்பதை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. பொது பலன்களை எடுக்கும் பொழுது சில பேர்த்துக்கு ஒத்த தலைவலிகள் வருவதற்கும் அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு இருக்கிறவர்களுக்கு அதனுடைய தாக்கம் கூடுவதற்கும் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தாலும் கூட பிறரால் அது மறக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாலையும் சிறு சிறைப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் நான் நடந்து போனாலும் கூட அதி எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெரிய இழப்பீடுகளை மட்டும் இல்லாமல் மனக்கசப்பை தவிர்த்து கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடே முக்கியம் என்பதை கன்னிராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 197 அதிர்ஷ்ட எண்ணம் வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட வண்ணங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரே, மெரூன், ஒயிட் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக வரும். ஸோ இந்த குரு வக்கர காலகட்டத்தில் இந்த ராசியில் அணுகக்கூடிய அன்பர்கள் ஒரு வேளையாவது நண்பகல் வேளை ஆலங்குடி சென்று அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கி கொண்டு வருவதும், தட்சிணாமூர்த்தி படத்தை வாங்கி பிறருக்கு விநியோகம் பண்ணுவதும், தட்சிணாமூர்த்தியை பார்த்த பிறகு சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவதும் உகந்தது. பலவிதமான மாற்ற ஏற்றங்களை கொடுத்தாலும் பாதிப்புகள் இருக்காது என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.